ஹலோ குட்டி செல்லங்களா, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா? இப்போ நம்ம பார்க்க போகிற சம் வந்து 6th one. ஓகேவா? கொஸ்டினை பாருங்கள். 11 + 7 + 10, ஓகேவா? மற்றும் 11 + 7 + 10, ஓகேவா? சமமானவையா? ஓகேவா? ரெண்டும் ஈக்குவலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எந்த பண்பின் அடிப்படையில் சமம்? மறுபடியும் அவங்களே சொல்லிட்டாங்க சமம் தான், ஆனால் எந்த பண்பின் அடிப்படையில் அப்படின்னு சொல்லி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ பாருங்கள், நம்ம கொஸ்டினை தான் எடுத்து எழுத போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன கொடுத்துருக்காங்க அதை எழுதிட்டோம். செகண்ட் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை கீழே எழுதி அதோட ஆன்சரை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். என்ன? 28ன்னு வந்திருக்கு, 28. ஓகேவா? ரெண்டுக்குமே 28 28 தான் வந்திருக்கு, ரெண்டுமே ஈக்குவல் தான். ஓகேவா? சமம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டோமா? இப்போ எந்த பண்பின் அடிப்படையில் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சேர்ப்பு பண்பின் அடிப்படையில். ஓகேவா? இது சமம். புரியுதா உங்களுக்கு இந்த கொஸ்டின்? ரெண்டுக்கும் ஆன்சரை கண்டுபிடிச்சி ரெண்டுமே 28 தான் வருது, அதனால் இது சமம் தான். ஆனால் எந்த அடிப்படையில் அப்படின்னா ப்ராக்கெட் மட்டும்தான் மாறி இருக்கு. ஆமாவா? அப்போ இது சேர்ப்பு பண்பு அடிப்படையில் சமம். ஓகே, புரிஞ்சிச்சா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கூட்டினால் தீர்வு 2 வரும்படி ஏதாவது 5 இணை முழுக்களை காண்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? 0 கூட நம்ம 2 கூட்டும்போது நமக்கு 2 தான் கிடைக்கும். 1 1 2 தான். ஓகேவா? அதே போல் 5 நம்ம எழுதியிருக்கோம். ஓகேவா? அடுத்து பாருங்கள், -1 கூட 3 கூட்டும்போது நமக்கு 2ன்னு கிடைக்கும். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரும் மைனஸ் பண்ணுறோம். ஓகே, -2 + 4 = 2, -3 + 5 = 2. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். நண்பகல் 12 மணிக்கு ஒரு இடத்துடைய வெப்பநிலை வந்து +18 டிகிரி செல்சியஸ். ஓகே ஆகும். வெப்பநிலை மணிக்கு 3 டிகிரி செல்சியஸ் வீதம் குறைந்தால் எத்தனை மணிக்கு அவ்விடத்தின் வெப்பநிலை -12 இருக்கும் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்குறாங்க. அதாவது ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் -3, ஓகேவா, குறையுது. ஓகேவா? 3 டிகிரி டெம்பரேச்சர் என்ன பண்ணுது? குறையுது. 18ல் இருந்து குறைச்சிக்கிட்டே வரும். அப்படி குறைச்சிக்கிட்டே வரும்போது நமக்கு -12 டிகிரி செல்சியஸ் வந்து எப்போ கிடைக்கும் அப்படின்னா 10 மணிக்கு. ஓகேவா? பிற்பகல் 10 மணிக்கு. ஓகேவா? PM. Okay, 10 PM. ஓகேவா? புரியுதா? அதை தான் இங்கே வந்து நான் குறைச்சிக்கிட்டே போட்டதை தான். இந்த பக்கம் இருக்கிறது மணி நேரம், இந்த பக்கம் இருக்கிறது வந்து செல்சியஸ், அதோட வெப்பநிலை. ஓகேவா? புரியுதா?
கொஸ்டின் நம்பர் 9 பாருங்கள். குறைமுழுவை விடையாக கொண்ட கணக்கை கண்டறிக. ஓகேவா? மைனஸில் வந்து ஆன்சர் வரணும். ஓகேவா? பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு -9 + -5 + 6, இதுக்கு ஆன்சர் வந்து -8ன்னு வரும். ஓகேவா? அடுத்த கொஸ்டினுக்கு பாருங்கள், -12ன்னு ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா? அடுத்ததுக்கு பாருங்கள், +8, அடுத்து +14. அப்போ ரெண்டே ரெண்டு நம்பர் தான் வந்து மைனஸில் கிடைக்குது, ஃபஸ்ட் ரெண்டும் செகண்டும். ஓகேவா? புரியுதா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 10th one, -10 plus +7. ஓகேவா? அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து பெரிய நம்பரோட குறிய போடுவோம். ஓகேவா? சிம்பிள்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்போது அப்போ நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? -3ன்னு கிடைக்கும். அடுத்து 11க்கு பாருங்கள், இந்த -8 -2வும் -10 ஆகுமா? அப்போ பாருங்கள், அடுத்த ஸ்டெப் பாருங்கள், -10 + 10. ஓகேவா? அப்போ நமக்கு ஆன்சர் 0ன்னு கிடைக்கும். ஓகேவா? அடுத்து கொஸ்டின் நம்பர் 12 பாருங்கள், 20 + -9 + 9. ஓகேவா? அப்போ நமக்கு 9உம் 9உம் 0 ஆகுமா? அப்போ நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்கும்? 20ன்னு கிடைக்குமா? உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.